ॐ आतो न इन्द्रक्षुमन्तम् चित्रं ग्रावं सङ्ग्रभाय महा।
ராதே கிருஷ்ணா, ஜெய் கோமாதா, நமஸ்காரம். ஒரு 2-3 மாதங்களாக தொடர்ந்து பல வேலைகள், விஷயங்கள் நீங்கள் எல்லாம் தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. வைக்கோல் திறக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு யஜ்யம், பிறகு வேதபாராயணம், கம்பராமாயண பிரவச்சனம், இது போல் பல விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருந்ததுனால நடுவில் பல செய்திகளை சொல்ல முடியாமல் போயிடுத்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்ம உடல் நலத்தை பற்றி. நம்மளுடைய முன்னோர்கள் மிக அற்புதமாக உடல் நலத்துக்கு தேவையான சகல விஷயங்களையும் நமக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. நம்ம இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு சங்கடமும் நம்ம இருக்காது. அதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி. இப்போ நம்ம சாப்பிட்ற அரிசி உரிச்ச அரிசி இல்லை, பாலிஷ் பண்ண அரிசி. உரிக்கிறதுக்கும் பாலிஷ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு நெல் இருக்குது, நெல்லை வந்து உரிச்சா மேலே இருக்கக்கூடிய அந்த வெளித்தோல் மட்டும்தான் போகும். இந்த அரிசி மேலே இருக்கக்கூடிய தோல் ஆனது போகாது. அதுதான் உரிச்ச அரிசி. பாலிஷ் பண்ண அரிசினா அந்த வெளித்தோலும் சேர்த்து அரிசி மேலே இருக்கக்கூடிய அந்த தோலும் சேர்ந்து போயிடும். அதனால தான் நம்ம வெள்ளை வெள்ளையாக பார்க்குறோம். நம்ம அரிசினா எப்பயுமே வந்து சாதம் வடித்தோன்னா அது அதனுடைய இயற்கையான தன்மையில் சிவப்பு கலர்லேயோ கருப்பு கலர்லேயோ மஞ்சள் கலர்லேயோ கொஞ்சம் வெள்ளையிலேருந்து சேர்ந்தா போல் இருக்கக்கூடிய ப்ரௌன் கலர்லேயோ தான் வரும். அது பியூர் வெள்ளை அரிசி அப்படின்றது நம்மளுடைய நாட்டு ரகம் கிடையாது.
இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, இப்போ பல இடங்கள்ல இருக்குது ப்ராப்ளம்ஸ் இருக்குது உடம்புல. எங்கே திரும்பினாலும் இந்த சுகர் அண்ட் ப்ரெஷர், இரத்த கொதிப்பும் சர்க்கரை நோயும் அது வந்து ஒரு கலாச்சாரமாகவே ஆகிப்படுத்து. உனக்கு சுகர் இருக்கா? எனக்கு சுகர் இருக்குது, வெரி குட், கங்க்ராச்சுலேஷன்ஸ். உனக்கு ப்ரெஷர் இருக்கா? எனக்கும் இருக்குது ப்ரெஷர், சூப்பர், வெரி குட், நம்மெல்லாம் ஒரு டீம் அப்படின்ற ஒரு லெவலுக்கு வந்துடுது. அது தவிர நிறைய தினசரி நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அலர்ஜி, நிறைய பேருக்கு அலர்ஜி தான். அவங்களுக்கு எது அலர்ஜின்னே கண்டுபிடிக்கிறதுக்கு முடியாது, அந்த ஒரு நிலைமையில் இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு விஷயமா, இதெல்லாம் சரிப்படுத்துகிற விஷயமா இருக்கக்கூடியது தான் நம்ம தினமும் எடுத்துக்கக்கூடிய அரிசி. இந்த அரிசியில் சிகப்பு அரிசின்னு இருக்குது. இந்த சிகப்பு அரிசின்றது பலவிதமான விஷயங்களை நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி. அந்த சிகப்பு அரிசியை பார்த்தாலே ஐயோ கலரே இல்லைப்பா, வெள்ளை கலரில் வரல சாதம், அதனால் வேண்டாம், இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு அந்த வெள்ளை கலரை விட்டுட்டு வெள்ளை கலர் சாதம் தான் சாப்பிடுவோன்னு இருக்கோமே தவிர வேறு எந்த கலரையும் நம்ம பார்க்குறதே இல்லை. இந்த சிகப்பரிசியை பற்றி சுஷ்ருதர் வந்து ஏடி, அதாவது ஏடி 400 வருஷத்துக்கு முன்னாடியே, இன்றைக்கி பார்த்தோன்னா 2400 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சுஷ்ருதர் அந்த அரிசியை பற்றி நமக்கு சொல்லியிருக்கார், அதை சாப்பிட்டா என்ன லாபம் அப்படின்ட்டு. இது போல் வராகமிகிரர் அவருடைய சாஸ்திரத்தில் அவர் சொல்லியிருக்கார், மருத்துவ சாஸ்திரத்தில். இது எல்லாமே ஆயுர்வேத குறிப்புகளில் வந்திருக்கு. இந்த அரிசிகள்லாம் சாதாரணமாக பொத்தம்பதுவாக சொல்கிறதில்ல. ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளை வராகமிகிரரும் சுசுருதரும் இந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அரிசி சிகப்பரிசி. இந்த சிகப்பரிசியை நம்ம சாப்பிட்றதுனால உடலுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். உதாரணமாக நான் இப்போ நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சாதாரணமாகவே நீங்களே சர்ச் பண்ணால் நிறைய இடங்கள்ல இதெல்லாம் கிடைக்கும், கூகுளில் கிடைக்கும். இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் சொல்கிறேன். இந்த ஆயுர்வேதிக் அப்படின்னாலே என்ன சொல்கிறதுனா, ஆயுர்வேத ஔஷதத்தில் என்ன சொல்கிறதுனா, மருத்துவத்தில் பித்தம், கபம், வாதம் இந்த 3 நாடிகளும் கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கு, பேலன்சிங்காக வச்சுருக்கிறதுக்கு நம்மளுடைய உணவு பழக்கம்தான் முக்கியமான காரணம். அந்த உணவு பழக்கத்துக்கு நம்ம சிகப்பரிசி எடுத்துட்டோம்னா ஆரோக்கியமாக இருக்கும். இன்னைக்கு கூட இப்போ மாறி போயிடுத்து கேரளாவில் நிறைய. இதுக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் சபரிமலைக்கு போனோம்னா நமக்கு சிகப்பரிசியில் தான் சாப்பாடு போடுவாங்க.
அனுபவம் இருக்கும். முன்னாடி சபரிமலைக்கு போனவங்களுக்கெல்லாம் இப்போ வெள்ளை அரிசி சாதம் கிடைக்காதான்னு நிறைய பேர் ஏங்கி தவிச்சு நேராக தமிழ்நாடு பார்டரில் வந்தால் தான் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற நிலைமையெல்லாம் இருந்தது. அந்த அளவுக்கு சிகப்பரிசி ரொம்ப புழக்கத்தில் இருந்தது கேரளாலேயும். ஆனால் இன்றைக்கும் அது மாறி போயிடுது. சிகப்பரிசிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த சிகப்பரிசியில் பலவிதமான ஒரு நன்மைகள் இருக்குது. இந்த பலவிதமான வேதிப்பொருட்களுடைய காம்பினேஷன் தான் இந்த சிகப்பரிசி. உதாரணமாக இந்த சிகப்பரிசிலேயே மானோகோலின்சே அப்படின்ட்டு கேன்னு ஒரு விட்டமின் இருக்குது. இந்த விட்டமினானது நம்மளுடைய மருந்துகள்லாம் தயார் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போல்லாம் வேறு ஏதோ காம்பினேஷன் போட்டு இந்த ஒரு விட்டமினை கொண்டு வராங்க அவங்க. அதே போல் லோவாஸ்டேட்டின் அப்படின்ட்டு இன்னொரு இரத்த கொழுப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வேதிப்பொருளும் இந்த சிகப்பரிசியில் இருக்குது. இந்த சிகப்பரிசியோடைய மிகப்பெரிய தன்மையே முக்கியமாக இரத்த கொதிப்பை கம்மி பண்ணும். யார் யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்கோ அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக இந்த சிகப்பரிசியில் நம்ம சாப்பிட்டோன்னா அந்த இரத்த கொதிப்பானது இயற்கையாகவே கம்மியாகும். அடுத்தது சுகர். சுகரால் பல பேர் அவதிப்படுறாங்க. இடைவெளின்றது விட்டு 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 சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சுகருக்கு கைவந்த ஒரு மருந்து என்னென்னா தினசரி சாப்பிட்றதுல சிகப்பரிசி சீக்கிரமாக அது செரிச்சிடும். அதனால் சிகப்பரிசி ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது ஈரல் பிரச்சனைகள் இருந்தாலோ பித்தப்பையில் கல் இருந்தாலோ இந்த சிகப்பரிசியானது சரிப்படுத்தும். இன்றைக்கி நிறைய இடங்கள்ல என்ன ப்ராப்ளம்னா இந்த அலர்ஜியாலேயோ இல்லை சூழ்நிலையாலேயோ பொல்யூஷனாலேயோ நிறைய பேருக்கு ஆஸ்துமாக்கள் இருக்குது. இந்த ஆஸ்துமாக்கள்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு சிகப்பரிசியில் விட்டமின்ஸ் இருக்குது. அதுக்கு தேவையான மருந்துகள் எல்லாமே சிகப்பரிசி இருக்குது. இது போல் பலவிதமான ஒரு நன்தன்மைகள் கொண்ட அரிசி சிகப்பரிசி. இந்த சிகப்பரிசியில் முக்கியமாக சொல்ல போகணுன்னா மாப்பிள்ளை சம்பான் இருக்குது. அதை விட வாகை, இந்த வாகை அரிசி சிகப்பரிசி உடம்புக்கு அவ்வளோ அற்புதமானது, பலவிதமான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடியது.
இன்றைக்கி சாதாரணமாக நம்மளால் இந்த பழமையான ரகங்கள் உள்ள அரிசிகளை சாப்பிட முடியல. ஜெனட்டிக் இம்பேக்ட். ஏன்னா இதெல்லாம் நம்ம விட்டு 150-200 வருஷம் ஆயிடுது. இந்த அரிசி சோறு தான் சாப்பிட்டுன்னு இருந்தோம் அப்படின்றது இப்போ தான். இதுக்கு முன்னாடி விசேஷ காலங்களில் தான் அரிசி சோறு சாப்பிட்டோம் நம்ம. அது தவிர நம்ம வந்து களி, சிறுதானியங்கள், குருதானியங்கள் இதில் தான் நம்ம நிறைய சாப்பிட்டோம் மில்லட்ஸில். இன்றைக்கி அதெல்லாம் விட்டுட்டு நம்ம அரிசிக்கு வந்துட்டோம். அந்த அரிசியும் நல்ல அரிசியாக இருக்கா? அதுவும் இல்லை. பாரம்பரியமான அரிசியை விட்டுட்டு இந்த செத்து போன வக்கையாக வைக்க அந்த சக்கையை சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டுருக்கோம் நம்ம. இந்த வாகை அரிசியை இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு நம்ம உடல் எடுத்துக்கணும். அந்த நிலமையில் இப்போ நம்மளுடைய உடல் இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த வாகை அரிசியை குருணையாக்கி அதை கஞ்சியாக சாப்பிட்லாம், உப்புமாவாக சாப்பிட்லாம், பொங்கலாக சாப்பிட்லாம், தோசையாக பண்ணி சாப்பிட்லாம், இட்லி பண்ணி சாப்பிட்லாம், பலவிதமான சிற்றுண்டிகளாக நம்ம சாப்பிட்லாம். முக்கியமாக உதாரணமாக இன்றைக்கி இருக்கிற ஒரு ஃபாஸ்ட் வேர்ல்டில் காலையில் நமக்கு நேரன்றது அபரீதமாக இருக்குது. நேரம் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். இதில் டிஃபன் பண்ணிட்டு, சாதம் பண்ணிட்டு, மற்றதெல்லாம் பண்ணிட்டு, பேக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. இதுக்கு இந்த காலையில் நம்ம சாப்பிட்றது கஞ்சியாக சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ ஆரோக்கியம். இந்த பாரம்பரியமான வாகை அரிசி கஞ்சியாக நம்ம சாப்பிட்றோன்னா அது சீக்கிரமாக நம்ம செரித்து 12 மணிக்கு 12:30 மணிக்கு நல்லா பசிக்கும் நமக்கு. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிருக்காங்க, பசித்து சாப்பிடணுன்ட்டு. இதோ மேலே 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 போட்டுகிட்டே இருக்கக்கூடாது குடவு நாட்டம். பசிச்சாதான் சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிடக்கூடாது. இந்த கஞ்சி சாப்பிட்றதுனால இயற்கையாகவே நமக்கு பசிக்கும். கஞ்சியை பல விதங்களில் பண்ணலாம், சுலபமான வழி அது. குருணையை குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு ஒரு 6-7 சவுண்டு வந்த உடனே அதை இறக்கி வச்சுட்டு அதோட மிளகு ஜீரக பொடியை தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம், தேவைப்பட்டால் ரெடியாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை பொடியோ முருங்கை பொடியோ அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டோன்னா கஞ்சி ரெடி. இதில் மோர் விட்டுண்டு சாப்பிட்டோன்னா இன்னும் அற்புதமாக இருக்கும். எனக்கு காரம் அவ்வளோவா பிடிக்காது, ஸ்வீட்டு வேணும்னா கஞ்சியை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டுட்டு சாப்பிட்றலாம். இன்னும் நல்லா வேணும்னா கொஞ்சம் பாலை விட்டுண்டு அதில் ஏலக்காய் தூவி சாப்பிட்டோன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
நம்மளுடைய சௌகரியத்துக்கு எப்படி வேணாலும் சிற்றுண்டியை சாப்பிட்டுக்கலாம் நம்ம. ஆனால் இதை தொடர்ச்சியாக நம்ம சாப்பிட்ணும். ஒரு நாள் சாப்பிட்டு சுகர் பிபி கம்மியாகணும்னா ஆகாது. தொடர்ச்சியான உணவு முறை. இந்த வாகை அரிசியை, சிகப்பரிசியை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். இந்த சிகப்பரிசியை நம்மளுடைய வயல்களில் இயற்கையான முறையில் விளைவிச்சிருக்கோம். நம்மளுடைய கோசாலை வெக்கோல் தேவை, தவிடு தேவை, இதுக்கெல்லாத்துக்கும் நம்ம வயல்லேருந்து கிடைக்கக்கூடிய வெக்கோலையும் அரிசியெல்லாம் நிறைய உபயோகப்படுத்துகிறோம். இந்த அரிசி ரொம்ப இயற்கையாக விளைவிச்சது. பஞ்சகவ்யம், தேமு கரைசல், மீனமிலம், ஐந்திலை கரைசல், இது போல் பல வகையான விஷயங்களை நம்ம நேரத்துக்கு ஏற்ற போல் வயல்களில் உபயோகப்படுத்தி இந்த வாகை அரிசியானது நம்ம விளைவிச்சிருக்கோம். அற்புதமான ஒரு அரிசி. இதை நம்ம ஒரு 15 வருஷமாக இந்த வயலில் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் இது. இந்த வாகை அரிசியை நம்ம தினசரி உணவில் எடுத்துக்கொண்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளுடைய சிந்தனைகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இயற்கையாக சிந்திக்கக்கூடிய திறன் நிறைய வரும். இந்த ஆரோக்கியம்தான் நம்ம ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள், சித்தர்கள் எல்லாருமே நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப வலு சேர்க்கக்கூடிய பல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனசு ஆரோக்கியமாக இருக்கும். ஆன்மீகத்துக்கு மிகப்பெரிய வழி நம்ம உடம்பு தான். இந்த உடம்பு இல்லைன்னா எப்படி நமக்கு ஆன்மீகத்தில் நம்ம ஈடுபாடு பண்ண முடியும்? ஈடுபடவே முடியாது நம்மளால், இல்லையா? இந்த உடம்பு ரொம்ப ஜுரமாக இருக்குது, ஒரே சளியாக இருக்குது, வீசிங்காக இருக்குது, உடம்பு வலிக்குது, முட்டி வலிக்குது, கை கால் வலிக்குதுன்னா அந்த வலியில் தான் நம்மளுடைய எல்லா ஒரு சிந்தனையும் போய் சேருமே தவிர சுவாமி மேலே போய் சேராது. உடம்பு நல்லா வச்சுருந்தாதான் நம்ம ஆன்மீகமும் நல்லா இருக்கும். ஆகையால் கோசேவர்கள் இந்த வாகை அரிசியை உபயோகப்படுத்தி எல்லாரும் பயனடையணும். இதன் மூலமாக நீங்கள் வாங்கக்கூடிய அரிசி மூலமாக கோசாலைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குன்றதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். ராதே கிருஷ்ணா. ஜெய் கோமாதா.
विठ्ठल भजो हरि विठ्ठल भजो, विठ्ठल भजो हरि विठ्ठल भजो.
विठ्ठल भजो हरि विठ्ठल भजो, विठ्ठल भजो हरि विठ्ठल भजो.